சவுக்கு சங்கர் விமர்சனம் செய்தார் என்பதற்காக சவுக்கு சங்கர் வீட்டை போய் உடைத்து உள்ளே இருக்கிற விளைவிருந்த பொருட்களை எல்லாம் திருடி கொண்டு வீட்டிலே மலத்தை போட்டு வீட்டில் இருந்த வயதான பெண்மணியை மிரட்டி இருக்கிறார்கள். இதற்கு காவல்துறை உடந்தையாக இருந்திருக்கிறது. இது நாளைக்கு உங்களுக்கும் இதேதான் நடக்கும். முதலமைச்சரா இன்னைக்கு இருக்கிற மு.க.ஸ்டாலின் வீட்டுல, உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல மலம் வீசப்படும். தனி மனித தாக்குதல்கள் நேர வீட்டுக்கு போய் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை இன்னைக்கு ஐயா மு.க.ஸ்டாலின் உருவாக்கி கொடுத்திருக்காரு. ஐயா கலைஞர் கருணாநிதி கொல்றாங்கோ கொல்றாங்கோன்னு கதறது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மு.க.ஸ்டாலின் அவர்களும் மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகுகிற சூழல் ஏன் ஏற்படும்னா,
இந்த ஆட்சி மாற்றத்திற்காகவாவது ஒரு சின்ன சமரசம் நாம் தமிழர் கட்சி செய்யலாங்களா?
இப்படி சின்ன சமரசம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்பவர்களிடம் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்கிறோம். யாரோடு சமரசம் செய்து கொள்வது? இந்த மாநில மக்களை எப்படி நீங்க காப்பாத்த போறீங்க?
புரியுது
இலவச பஸ் விட்டா போதுமா? மாசம் மாசம் வீட்டுல இருக்க பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்துட்டா போதுமா? படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா?
புரியுது.
அதுக்கு நீங்க வாங்கி வச்சிருக்கிற கடன் எவ்வளவு? பெரியாரிஸ்டுகள் இப்ப இங்க என்ன செய்யறாங்க? திமுகவை காப்பாத்துகிற முன்கள போராளிகளா நிக்கிறாங்க. இது தவிர என்னத்தை செஞ்சு கிழிச்சாங்க? தமிழ்நாட்டுல இத்தனை சாராய சாவு நடக்குது. கல்வராயன் மலை அடிவாரத்துல ஒரு நாளைக்கு 1000 லிட்டர் கள்ளச்சாராயம் இன்னைக்கும் காய்ச்சப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது பெரியாரிஸ்டுகளுக்கு தெரியுமா தெரியாதா? சுபவீர பாண்டியன் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த யூடியூபர்ஸுக்கெல்லாம் யாருக்கும் தெரியுமா தெரியாதா? ஏன் அங்க போய் ஏன் ஒரு போராட்டம் நடத்துங்களேன்?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சோழன் மு. களஞ்சியம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி.
நேற்று தினத்துல பார்த்திருப்பீங்க, சவுக்கு சங்கர் வீடு புகுந்து துப்புரவு பணியாளர்கள் வேடத்துல 20க்கும் மேற்பட்டோர் அவர் வீட்டை வந்து சூறையாடி இருக்காங்க. அந்த மலம் கலந்த தண்ணியை வந்து வீடு முழுக்க ஊற்றிருக்காங்க. சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது போலவே போன மாதத்துல இதே மாதிரி இன்னொருத்தர் வீட்டில் நடந்ததுன்னா seeman அவரோட வீட்டுல காவல்துறையே இந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சாங்க.
அதான் தம்பி, இப்ப நான்
அதிகார வர்க்கத்திற்கு யார் கேள்வி எழுப்பினாலும் இதான் நடக்கின்றது எச்சரிக்கிறாங்களா?
இல்லைங்க தம்பி, இல்ல ஆமா, இப்ப நான் சொல்றேன் பாருங்களேன்.
ம்
இந்த திராவிட மாடல் அரசு குறிப்பா வந்து இந்த காவல்துறை என்ன செய்யுது, இது புதிய ஒரு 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 பாணியை உருவாக்கி கொடுக்குது.
ம்
நாளைக்கு இதே மாதிரி முதலமைச்சரா இன்னைக்கு இருக்கிற மு.க.ஸ்டாலின் வீட்டுல, உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல மலம் வீசப்படும்.
ம்
தனி மனித தாக்குதல்கள் நேர வீட்டுக்கு போய் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை இன்னைக்கு ஐயா மு.க.ஸ்டாலின் உருவாக்கி கொடுத்திருக்காரு.
ம்
மாநிலத்தின் மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் வீட்டை நான் முற்றுகையிடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுக்கி சொல்றான்.
எப்ப அந்த பொறுக்கி சொல்றான் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் 70 வழக்குகள் போடப்பட்ட பிறகு அந்த பொறுக்கி நாய் வந்து சொல்லுது, நான் வந்து seeman வீட்டை முற்றுகையிட போறேன்னு சொல்லி. உண்மையா நேர்மையா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சிருக்கணும்? அவர் செய்தது பிழை என்று சொன்னால், அவர் தவறாக அவதூறாக பேசினார் என்று சொன்னால் அதற்காக தமிழ்நாடு முழுவதும் வழக்கு போடப்பட்டிருக்கு. அப்புறம் என்னடா புடுங்கி நீ போய் வீட்டை முற்றுகையிட போற, மூடிக்கிட்டு பேசாம இரு அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா சொல்லல.
ம்.
என்ன பண்ணாங்க? காவல்துறையினுடைய பாதுகாப்போடு அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதித்தார்கள்.
ம்.
இது நாளைக்கு உங்களுக்கும் இதேதான் நடக்கும். அதே மாதிரிதான் சவுக்கு சங்கர் விமர்சனம் செய்தார் என்பதற்காக சவுக்கு சங்கர் வீட்டை போய் உடைத்து உள்ளே இருக்கிற விளைவிருந்த பொருட்களை எல்லாம் திருடி கொண்டு வீட்டிலே மலத்தை போட்டு வீட்டில் இருந்த வயதான பெண்மணியை மிரட்டி இருக்கிறார்கள். இதற்கு காவல்துறை உடந்தையாக இருந்திருக்கிறது. அப்ப இந்த மாடல், இந்த போக்கு. அடுத்து ஒரு காவல்துறை அதிகாரி, நீலாங்கரையில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி எந்த காரணமே இல்லாம ஒரு அரசியல்வாதியின் வீட்டுக்குள்ள போய் அங்க இருந்த அந்த காவலரை வந்து அடிச்சு பொறுக்கி ரவுடி 2 பேரை கூட்டிட்டு போய் அடிச்சு இழுத்து கொண்டுகிட்டு போற ஒரு சூழலையும் நம்ம வந்து பாக்குறோம். இதெல்லாமே இதுவரைக்கும் சரித்திரத்தில் நடந்ததில்லை. ஐயா கலைஞர் கருணாநிதி கொல்றாங்கோ கொல்றாங்கோன்னு கதறது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மு.க.ஸ்டாலின் அவர்களும் மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகுகிற சூழல் ஏன் ஏற்படும்னா, இந்த மாதிரி எல்லாம் இவங்க நடந்துக்கிறதுனாலதான் ஏற்படும்.
ம்.
இப்படித்தான் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்தில் வைத்து அவங்க சேலையை புடிச்சு இழுத்து பெண்ணின் கூட பார்க்காமல் மிக அநாகரிகமாக நடந்தார்கள். அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே கலைஞர் கருணாநிதிய காவல்துறையை வைத்து வீட்டுக்குள் புகுந்து அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் பனியனோட கட்டி இருந்த கைலியோட சிறைச்சாலைக்கு முன்னாடி தரையில உட்கார வச்சாங்க.
புரியுது.
அதே மாதிரியான ஒரு சூழல் நாளைக்கு இவர்களுக்கு ஏன் வராது? இன்னைக்கு இவ்வளவு அட்டூழியம், இவ்வளவு அராஜகம் செய்கிற இந்த திமுக அரசின் தலைமை இந்த இதே நிலை, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தனக்கின்னா பிற்பகல் தானே வரும் என்கிற வள்ளுவன் வாக்கு கிணங்க நான் சொல்றேன். இன்னைக்கு நீங்க seeman வீட்டை முற்றுகையிட அனுமதிக்கிறீங்க, seeman வீட்டுக்குள்ள போய் காவலரை அடித்து இழுத்துக்கிட்டு வர்றதுக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க, சவுக்கு சங்கர் வீட்டை உடைத்து சவுக்கு சங்கர் வீட்டில் அநாகரிகப்படுத்துவதற்கு நீங்க இன்னைக்கு அனுமதிக்கிறீங்க. நாளைக்கு உங்க வீட்டுல ஏன் அது நடக்காது?
அதனால இதையெல்லாம் வந்து இது வந்து மனிதத்துவத்துக்கு எதிராக இருக்கு. It is against humanity. இது சட்டத்துக்கு புறம்பா இருக்கு. இது அராஜகத்தின் உச்சமா இருக்கு. இது ஜனநாயக விரோதமா இருக்கு. இது எந்த அரசு செய்தாலும், எந்த மனிதன் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருக்கவன் செய்தாலும் சட்டப்படி குற்றம். இதற்கான தண்டனை சட்டம் கொடுத்தே ஆகணும்.
புரியுதுண்ணா.
அப்பதான் இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கு அப்படின்னு நம்ப முடியும். இப்படி சவுக்கு சங்கர் வீட்டுல, seeman அண்ணன் வீட்டுல நடந்து கொண்டதற்காக மாநில அரசு வெட்கப்பட வேண்டும், தலை குனிய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இந்த இருக்காரு அறம் கோபி குற்றஞ்சாட்டுறாரு, நீங்கள் கார்பரேட்டுக்கு துணை போறீங்க, சாதாரண உழைக்கிற பட்டியல் சமூகத்து மக்களோட நிலத்தை கார்பரேட்டு வள கொள்ளை அடிப்பதற்கு மணலை நோண்டி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்போட அவனுக்கு கொண்ட கொடுக்குறீங்க.
இல்ல அவரையும் வந்து சாதி வெறியர்னு சொல்லிட்டு பெரியாரிஸ்டுகளை விமர்சிக்கிறத பார்க்கிறோம்.
ஆமா, பெரியாரிஸ்ட் எல்லாம் என்ன செய்யறாங்க? பெரியாரிஸ்டுகள் இப்ப இங்க என்ன செய்யறாங்க? திமுகவை காப்பாத்துகிற முன்கள போராளிகளா நிக்கிறாங்க. இது தவிர என்னத்தை செஞ்சு கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்.
தமிழ்நாட்டுல இத்தனை சாராய சாவு நடக்குது. கல்வராயன் மலை அடிவாரத்துல ஒரு நாளைக்கு 1000 லிட்டர் கள்ளச்சாராயம் இன்னைக்கும் காய்ச்சப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது பெரியாரிஸ்டுகளுக்கு தெரியுமா தெரியாதா? சுபவீர பாண்டியன் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
நான் கேட்கிறேன். வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த யூடியூபர்ஸுக்கெல்லாம் யாருக்கும் தெரியுமா தெரியாதா? ஏன் அங்க போய் ஏன் ஒரு போராட்டம் நடத்துங்களேன், ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க?
ம்.
இவ்வளவு தூரம் வந்து படுகொலைகள் நடக்குது, கூலிப்பட படுகொலைகள் இவ்வளவு தூரம் நடக்குது, இதுக்கெல்லாம் எதிராக நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? தாழ்த்தப்பட்ட மக்களை கோவிலுக்குள் போக கூடாதுங்கிறாங்க. ஒரு சாதாரணமா ஒரு கபடி விளையாண்டால் கூட வந்து வெட்டி அவர்கள் உயிர் போற அளவுக்கு தூக்கி மருத்துவமனையில வீசுறாங்க.
ம்.
எவன் ஒரு வாரம் மலம் கலந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவன் தான் மலத்தை கலந்தான்னு அந்த அரசு சொல்லுது.
ம்.
அறிவு பகுத்தறிவு உள்ள நீங்கள் அதை சரிங்கிறீங்க. எங்க ஐயா கி வீரமணி அவர்கள் அதுல கேள்வி எழுப்பக்கூடாது அப்படிங்கிறாரு.
ம்.
ஐயா, மலத்தை எவன் கலந்தானோ அவனே அந்த மலம் கலந்த தண்ணியை ஒரு வாரம் குடிச்சுக்கிட்டு இருப்பான் ஐயா அப்படின்னு கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டுல நான் மலம் கலந்துட்டு அந்த தண்ணி உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு வாரம் குடிப்பீங்களா?
இல்ல, கி. வீரமணி அவர்கள் சொல்றாரு, பல்வேறு அந்த நுண்ண இதை வச்சு செயல்முறைகள் வச்சு நாங்க அதை கண்டுபிடிச்சிருக்காங்க திமுக அரசு. அதனால அந்த கேள்வியை எழுப்ப வேண்டிய
என்ன கண்டுபிடிச்சாங்க? அவங்க தான் கலந்தாங்க. இப்ப நாங்க கேட்கிறோம், நுண்ணறிவு எதுவுமே வேணாம். ஒருத்தன் மலத்தை கலந்துட்டு அந்த தண்ணியை ஒரு வாரம் அவனே குடிச்சிட்டு இருப்பானான்னு கேட்கிறோம். இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
ம். புரியுது.
குடிக்க மாட்டாங்களா தம்பி?
ம்.
அப்புறம் அப்ப இதுக்கு என்னத்துக்கு நுண்ணறிவு, அறிவியல், இதெல்லாம் பகுத்தறிவுன்னு சொல்றீங்க?
புரியுதுண்ணே.
பகுத்தறிவுன்னு சொல்றீங்கல்ல, நான் கேட்கிறேன், ஐயா கி வீரமணி அவர்களை தான் நான் கேட்கிறேன்.
ம்.
பகுத்தறிவுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த பகுத்தறிவு உங்களுக்கு அந்த சிந்தனையை கொடுக்கலையா?
ம்.
திமுகவுக்கு அவ்வளவு முட்டு கொடுக்கணுமா? நீங்க அறிவெல்லாம் அடமானம் வச்சுட்டு முட்டு கொடுக்கணுமா?
ம்.
அப்போ திராவிட சிந்தனையாளர்கள் இன்னைக்கு இந்த பெரியாரிஸ்டுங்கெல்லாம் வந்து முன்கள போராளிகளா நின்னு திமுக திறமையற்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுகவை பாதுகாக்கிறதுக்கு தான் இவங்க எல்லாம் நிக்கிறாங்க. அதுக்காக எந்த எக்ஸ்டென்ஸுக்கும் போய் யாரையும் திட்டுவாங்க, யாரையும் கேவலப்படுத்துவாங்க, யாரையும் அசிங்கப்படுத்துவாங்க. இந்த வேலையை தான் அவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதைத்தான் நாங்கள் வந்து விமர்சிக்கிறோம். இவ்வளவு குற்றம் நடக்குதே, இதுக்கு முன்னாடி எப்பவும் நடக்காத அளவுக்கு பாலியல் குற்றங்கள் நடக்குது. அந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா திமுக காரர்களா இருக்காங்க.
ம்.
எப்பவும் நடப்பதை விட அதிகமாக மல கொள்ளைகள் நடக்குது. மலைகள் உடைக்கப்படுது, மணல் அள்ளப்படுது, குவாரிகள் நோண்டி மண்ணை வெளியில எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இதுக்கு முன்னாடி நடந்ததை விட மிக கடுமையா நடக்குது.
புரியுது.
கேரளாவிலிருந்து கழிவை கொண்டாந்து நம்ம ஊர்ல கொட்டுறான்,
நாயை கூட எடுத்துட்டு வந்து இறக்கிட்டு போறாங்க.
இறக்கிட்டு போறான்.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து எதையுமே கண்டுக்காம என்ன ஆட்சி செய்யறீங்கன்னு நான் கேட்கிறேன். இந்த மாநில மக்களை எப்படி நீங்க காப்பாத்த போறீங்க?
ம். புரியுது.
இலவச பஸ் விட்டா போதுமா? மாசம் மாசம் வீட்டுல இருக்க பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்துட்டா போதுமா?
ம்.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா? படிக்கிற பையங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா? அதுக்கு நீங்க வாங்கி வச்சிருக்கிற கடன் எவ்வளவு?
புரியுது. ம்.
10 லட்சம் கோடி. இந்த 10 லட்சம் கோடிக்கு யாரு பொறுப்பு? இந்த 1000 ரூபாய் வாங்குறாங்கல்ல அவங்க தான் பொறுப்பு.
ம்.
ஓட்டுக்கு வந்து 5000 கொடுக்குறான், 2000 கொடுக்குறான்னு ஓட்டு போட்டாங்கல்ல அவங்க தான் பொறுப்பு.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தன் தலையிலையும் எவ்வளவு கடன் இருக்கு, புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுதுண்ணா.
மொத்தத்துல திராவிட மாடல் அரசு ஒரு தோல்வி அடைந்த அரசாகவும், பழிவாங்குகிற அரசாகவும், காவல்துறையை எப்படி நிர்வகிக்கணும்னு தெரியாத அரசாகவும், எல்லா துறைகளுமே அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுகிற ஒரு கேவலமான ஒரு சூழல்ல தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல இன்னைக்கு இதுல இந்த திராவிட மாடல் ஆட்சியில இருக்கிற அமைச்சர்கள் திறமையற்றவர்களா இருக்காங்க.
புரியுதுண்ணா. ம்.
இப்ப அதனாலதான் வந்து அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் வந்து பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுதுண்ணா, புரியுது.
ஒருமையில பேசுறாரு ஒரு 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 துறையினுடைய ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துல ஒரு மக்கள் பிரதிநிதிய ஒருமையில் பேசுறாரு சேகர் பாபு.
ம்.
அவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அமைச்சரா இருக்கிறதுக்கு?
ம்.
மரியாதையோடு பேச தெரியாத ஒரு ஆளா சேகர் பாபு இருப்பது வெட்கக்கேடு, அவமானம், அசிங்கம்.
புரியுதுண்ணா, புரியுதுண்ணா. தரமணியில வந்து இந்த பாலிடெக்னிக் மாணவிக்கான அந்த பாலிடெக்னிக் கல்லூரியில வந்து ஒரு மாணவியை வந்து வன்புணர்வு செஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு வந்து SFI அந்த மாணவர் அமைப்பு வந்து அந்த கல்லூரியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. காவல்துறை அந்த மாணவர்களை அடிக்க முயற்சி பண்ணியிருக்கு. இதுல வந்து ஒரு மாணவர் காவல்துறையவே அடிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கலாம்?
இல்ல தம்பி, இது வந்து இயல்பா மாணவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கு சரின்னு பட்டுச்சு அப்படின்னு சொன்னா கடைசி நுனி வரை செல்லக்கூடியவர்கள்.
ம்.
இங்கே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் தான் நடத்தினாங்க.
ம்.
துப்பாக்கி சூடு நடந்த போது கூட எதிர்த்து நின்று தன் உயிரை பணயம் வைத்தாங்க.
ம்.
அப்ப தன்னோடு படிக்கிற சக மாணவி பாதிக்கப்படுகிற போது, அதுவும் குறிப்பாக SFI மாணவர்கள் போராட்ட குணமிக்கவர்கள், நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், அவர்களுடைய போராட்டத்தை நேர்மையா அணுகி பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஒரு முடிவுக்கு நீங்க கொண்டுகிட்டு வராம அராஜக போக்குல மாணவர்களை அடிக்க நீங்கள் எத்தனித்தால் மாணவர்கள் அவர்கள் இளம் கன்று, அவர்கள் பயமறியாதவர்கள்.
ம். ம்.
குறிப்பாக SFI மாணவர்கள் நேர்மைக்கும் உண்மைக்கும் முன்களத்தில் நிற்கிற போராளிகள்.
புரியுது.
அவர்கள் திருப்பி தான் தாக்குவாங்க.
ம். புரியுது.
அதை நீங்க வந்து அதை அப்படிதான் நீங்க இதெல்லாம் சேர்த்து தான் நீங்க வந்து அதை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால மாணவர்களை கையாள்வது என்பது ஒரு தனி கலை. இதுக்கு முன்னாடி இருந்த ஐயா வைகுந்து காலகட்டத்துல, அந்த காலத்துல இருந்த ஐயா அருள் அவர்களுடைய காலகட்டங்கள்லாம் ரொம்ப நெருக்கடியான காலகட்டங்கள்ல பெரிய அளவுல இந்த மாதிரி மாணவர்கள் போராட்டங்கள்லாம் கடுமையா நடக்கிற போது அவர்களெல்லாம் எப்படி கையாண்டார்களோ அதுபோல கையாள்வதற்கான உயர் பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பக்குவம் இல்லாமல் இருப்பதனாலதான் இதெல்லாம் நடக்குது. இல்லைன்னா மாணவர்களை வந்து போய் அடிக்க போய் அவங்களை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவர்கள்ட்ட அடி வாங்குறதுக்கான தேவை என்ன இருக்கு?
ம்.
சொல்லுங்க.
புரியுதுண்ணா. தமிழ்நாட்டுல இவ்வளவு பாதிப்புகள்லாம் ஏற்படுது. நானும் நிறைய ஊடகவியலாளர்கிட்ட பேசிட்டோம். எல்லாருமே சொல்றது என்னன்னா ஆட்சி மாற்றம் வேண்டும்னு சொல்றாங்க. அதுக்கு நாம் தமிழர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஆட்சி மாற்றத்திற்காகவாவது ஒரு சின்ன சமரசம் நாம் தமிழர் கட்சி செய்யலாமே.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல இப்படி சின்ன சமரசம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்பவர்களிடம் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்கிறோம். யாரோடு சமரசம் செய்து கொள்வது?
ம்.
எல்லா மக்கள் விரோத செயல்களிலும் எல்லா கூட்டு கொள்ளைகளிலும் மாத்தி மாத்தி கூட்டணியில இருந்து இந்த மக்களை சுரண்டி தின்ற இந்த அரசியல் கட்சிகளில் எந்த கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி அமைப்பது சொல்லுங்க பாப்போம். இந்த பக்கம் அதிமுக கூட்டணி, இந்த பக்கம் திமுக கூட்டணி.
ம்.
அதிமுக கூட்டணியில் செய்கிற அத்தனை அராஜகங்களுக்கும் அத்தனை மக்கள் விரோத செயலுக்கும் அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள் உடன் நின்றார்கள். எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கல. இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. திமுக செய்கிற அத்தனை அட்டூழியங்களுக்கும் அத்தனை மக்கள் விரோத செயல்களுக்கும் கூட்டணியில் இருப்பவர்கள் உடன்பட்டு தான் நிற்கிறார்கள். யாரும் அவர்களோடு முரண்பட்டு வெளியில வரல. அப்ப இதுதான் தமிழக அரசியல் நிலைமை. இதுதான். இப்ப புதுசா தம்பி விஜய் அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறது தவிர தமிழ்நாட்டுல வேற எந்த அரசியல் நிலைப்பாடுமே கிடையாது. ஒண்ணு அதிமுக கூட்டணி, இன்னொன்னு திமுக கூட்டணி. இதில் யாரோடு நாங்கள் சமரசம் செய்வது? அதுதான் எங்களிடம் இருக்கக்கூடிய கேள்வி. அதனால்தான் நாங்கள் 2026 தமிழக மக்களை நம்பி நாங்க நிக்கிறோம். 36 லட்சம் வாக்குகளை பணம் கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, கள்ள ஓட்டு போடாம 36 லட்சம் வாக்குகளை கொடுத்த இந்த தமிழ் மக்கள் இன்னும் ஒரு 60,000 வாக்கை போட்டு எங்களை வந்து வெல்ல வைக்க மாட்டார்கள் என்று என்ன இருக்கிறது? 2026 நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும். அண்ணன் செந்தமிழன் seeman முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிறது உறுதி. ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும். அன்றைக்கு இந்த தமிழகத்தினுடைய ஒரு அந்த இருண்ட காலம் அகற்றப்பட்டு ஒரு வெளிச்சத்தோடு கூடிய மக்கள் நலனோடு கூடிய ஒரு அரசு இங்கு வந்து அமைக்கப்படும்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி என்ன. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.